வணக்கங்களே. சென்னை திருவல்லிக்கேணி பகுதியை சேர்ந்தவங்க தான் சபுராபி, வயது அறுபத்தி மூணு. இவங்க நேற்று சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை எம்சி ரோட்டுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய துணிக்கடையில் நிறைய ஆடைகளை வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு மறுபடியும் வந்து திருவல்லிக்கேணி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்சி ரோட்லேயே வந்து வரக்கூடிய ஒவ்வொரு ஆட்டோவாக நிறுத்தி வந்து பேரம் பேசிகிட்டே வந்திருக்காங்க. இப்படி ஒவ்வொரு ஆட்டோவாக வரும்போது அந்த ஆட்டோவை நிறுத்தி இந்த மாதிரி திருவல்லிக்கேணி போகணும், எவ்வளோ கேட்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறதும் அந்த ஆட்டோ டிரைவர் வந்து அதிகமான விலைகளை கேட்டிருக்காங்க. இதனால் வந்து வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆட்டோவாக வந்து ரிஜெக்ட் பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. அப்படி தான் ஒரு ஆட்டோவையும் வந்து நிறுத்தியிருக்காங்க. நிறுத்திட்டு இந்த மாதிரி திருவல்லிக்கேணி போகணும் அப்படின்னு சொல்லி பேரம் பேசியிருக்காங்க. இப்படி தொடர்ந்து வந்து நிறைய ஆட்டோக்களை நிறுத்தி நிறுத்தி பேரம் பேசிக்கிட்டே இருந்ததால் தான் கையில் வச்சுருந்த அந்த கட்டப்பை வந்து ரொம்ப வெயிட்டாக இருந்திருக்கு. சரி, இந்த ஆட்டோக்காரன்ட்ட வந்து பேரம் தானே பேசுகிறோம், பேரம் பேசுகிற வரைக்கும் இந்த பையை வந்து நம்ம அந்த ஆட்டோவில் வச்சுட்டே பேரம் பேசலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா தான் கையில் இருக்கக்கூடிய அந்த பேக்கை வந்து அந்த ஆட்டோவுக்கு பின்னாடி வச்சுருக்காங்க. இதை அந்த ஆட்டோக்காரரும் கவனிக்கவும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த ஆட்டோக்காரர்கிட்ட வந்து இந்த பெண்மணி வந்து இந்த மூதாட்டியான சபுராபி வந்து பேரம் பேசியிருக்காங்க. அப்போவும் வந்து அவரும் அந்த ஆட்டோக்காரரும் வந்து திருவல்லிக்கேணி போகிறதுக்கு அதிகமான விலையை கேட்டிருக்காரு. அப்போ இதுவும் சரிப்பட்டு வராது, வேண்டாம்பா அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டோவை அனுப்பி வச்சுட்டு வேற ஒரு ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அந்த ஆட்டோ போன கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் வந்து தான் கையில் இருந்த கட்டப்பையை அந்த ஆட்டோலேயே நம்ம மறந்து வச்சுட்டோமே அப்படிங்கிற விஷயமே வந்து அவங்க சுதாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஐயையோ போச்சே, என்னுடைய நகைலாம் போச்சே, பணம் போச்சே, இல்லை என்னுடைய மொபைல் ஃபோன் போச்சே அப்படின்னு சொல்லி நடு ரோட்லேயே கதறி அழுதுருக்காங்க. அப்போ அக்கம் பக்கத்தில் உள்ள மக்கள்லாம் ஓடி வந்து என்னமாச்சு என்னமாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி நான் வந்து கையில் வந்து ஒரு பை வச்சுருந்தேன், நான் வந்து பேரம் பேசுறதுக்காக ஆட்டோவில் பேரம் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பையை வந்து நான் ஆட்டோவில் வச்சு பேரம் பேசினேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் வந்து அந்த பேக்கை எடுக்காமல் விட்டுட்டேன், அந்த ஆட்டோவோட என்னுடைய பைய போயிருச்சு அப்படின்னு சொல்லி கதறி எழுதிருக்காங்க. அப்போது அங்கே இருந்த ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து சொல்லியிருக்காங்க, அழாதீங்கம்மா, பக்கத்தில் தான் ராயபுரம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, உடனே போய் நீங்கள் அங்கே போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், அவங்க உடனே வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க, உங்களுடைய பையை வந்து மீட்டு கொடுப்பாங்க, லேட் பண்ணாதீங்கம்மா, உடனே போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த மூதாட்டி வந்து சொல்லியிருக்காங்க, எப்படிப்பா நான் போகிறது, என் கையில் இருந்த பணம் பேகு எல்லாமே வந்து அந்த ஆட்டோவோட போயிருச்சு, நான் அங்கே போகிறது கூட என்கிட்ட பணம் இல்லையே அப்படின்னு சொல்லி அழுதுருக்காங்க. அழாதீங்கம்மா, நானே வந்து உங்களை வந்து என்னுடைய ஆட்டோவில் கூட்டிகிட்டு போகிறேன், எனக்கு காசு எதுவும் தர வேண்டாம், வாங்க நம்ம லேட் பண்ணக்கூடாது, சீக்கிரமாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறுபத்தி மூணு வயது மூதாட்டியான சபுராபியை வந்து தன்னுடைய ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு அந்த ஆட்டோ டிரைவர் என்ன பண்ணான்னா உடனே வந்து ராயபுரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் அந்த மூதாட்டியை வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வச்சுருக்காங்க. அங்கே போன அந்த மூதாட்டியான சபுராபியை வந்து நடந்த சம்பவத்தை காவல்துறையிட்ட சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் வந்து திருவல்லிக்கேணியிலிருந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வந்தேன், அப்படி எடுத்துகிட்டு போகும்போது நான் வந்து நிறைய ஆட்டோக்கிட்ட பேரம் பேசிக்கிட்டே இருந்தேன். அப்படி பேசும்போது ஒரு ஆட்டோவில் என்னுடைய பையை வந்து நான் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், அதில் வந்து என்னுடைய நகை பணம் எல்லாமே இருக்குது, எனக்கு எப்படியாவது மீட்டு தாங்க அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்தில் போயிட்டு கதறி எழுதியிருக்காங்க. உடனே காவலர்கள் வந்து அந்த மூதாட்டிக்கு ஆறுதல் தெரிவிச்சுட்டு, கவலைப்படாதீங்கம்மா, நான் உங்களுடைய நகை பணத்தெல்லாம் மீட்டு தரேன் அப்படின்னு சொல்லி உடனே சம்பவ இடத்துல பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகள்லாம் ஆய்வு செஞ்சுருக்காங்க. அப்போது அந்த ஆட்டோவை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த ஆட்டோவை கண்டுபிடிச்சி அந்த ஆட்டோ நம்பரை நோட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஆட்டோ டிரை அந்த ஆட்டோ நம்பர்லேருந்து அந்த ஆட்டோ டிரைவருடைய ஃபோன் நம்பரையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த எல்லா இந்த இதெல்லாமே வந்து போலீஸார் துரிதமாக செயல்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி அந்த ஆட்டோ டிரைவர் ஃபோனை கண்டுபிடிச்சி அவருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் இந்த எம்சி ரோட்டில் வந்து ஒரு பெண் வந்து உங்ககிட்ட வயதான ஒரு மூதாட்டி வந்து திருவல்லிக்கேணிக்கு போகணும்னு சொல்லி உங்ககிட்ட பேரம் பேசினாங்க. அப்போ பேசும்போது அவங்களுடைய பேக்கை வந்து மறந்து உங்களுடைய வண்டியிலே வச்சுட்டாங்க, அது இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸார் வந்து கேட்கும்போது அந்த ஆட்டோ டிரைவர் சொல்லியிருக்காரு, சார் அந்த பெண்மணி வந்து பேரம் பேசினாங்க, ஆனால் அவங்க வைக்கும்போது நான் அதை கவனிக்கலை. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் தூரம் தள்ளி வந்துட்டு ஒரு கடையில் டீ சாப்பிட்டுட்டு டீ வடை எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நான் போகும்போது இன்னொரு சவாரியை ஏற்ற போனேன். அப்போ ஏற்றும் போது தான் வந்து அவங்க தான் கேட்டாங்க, பின்னாடி ஏதோ ஒரு பேக் இருக்குன்னா இது யாருடைய பேக்குன்னு கேட்கும்போது தான் நான் அந்த பேக்கை கவனித்தேன். அந்த பேக்கை நான் ஓப்பன் கூட பண்ணலை சார். இப்போ அந்த பேக்கை நான் எடுத்துகிட்டு போலீஸ் ஸ்டேஷன் தான் போயிட்டுருக்கேன். இப்போ என்ன பண்ண, அந்த போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் இந்த பேக்கை கொடுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே அந்த ராயபுரம் போலீஸார் சொல்லியிருக்காங்க, இல்லை வேண்டாம், அங்கே நீங்கள் வந்து கொடுக்காதீங்க, நீங்கள் அந்த பேக்கை உடனே வந்து ராயபுரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி சார், நான் இப்போ உடனே கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபோன் பண்ணி விசாரிக்கும் போது உங்களுடைய ஊர் என்ன, உங்கள் பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. சார் என்னுடைய என்னுடைய பேர் வந்து கிஷோர் சார், நான் வந்து மணலி பகுதியை சேர்ந்தவன் தான். நான் இப்போ கொஞ்ச நேரத்துலேயே வந்து ராயபுரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து இந்த பேக் வந்து பெண்மணியுடைய பேக்கை வந்து நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருக்காரு. உடனே இந்த மாதிரி பேக் வந்துட்டு இருக்குமா, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, கொஞ்ச நேரத்தில் பேக் வந்துடும், அழாதீங்க அப்படின்னு சொல்லி போலீஸாரும் அந்த மூதாட்டிக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. சொன்ன கொஞ்ச நேரத்திலே வந்து அந்த ஆட்டோ டிரைவரான கிஷோர் வந்து அந்த பெண்மணியுடைய பேக்கை எடுத்துகிட்டு ராயபுரம் போலீஸ் ஸ்டேஷன் வந்து அந்த காவல்துறை கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்காங்க. காவல்துறையினரும் அந்த பேக்கை வாங்கி அந்த மூதாட்டியான சபராயி முன்னாடியே வந்து அந்த பேக்கை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் ஆயிரத்தி ஐநூறுரூவாய் பணம், பதினஞ்சு சவரன் நகை, அதுக்கப்புறம் அதில் மோதிரம், இந்த மாதிரி சின்ன சின்ன செயின் மோதிரம் எல்லா நகையும் சேர்த்து ஒரு பதினஞ்சு சவரன் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பெண்ணுடைய ஆதார் கார்டு நகல், அப்புறம் அந்த பெண்ணுடைய ஃபோன், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஏடிஎம் கார்டு, இது எல்லாமே அதில் பத்திரமாகவே அப்படியே இருந்திருக்கு. உடனே அந்த மூதாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். காணாமல் போன கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி என்னுடைய நகையும் பணத்தையும் மீட்டு கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு நன்றி தெரிவித்து அந்த ஆட்டோ டிரைவர்கிட்டையும் கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துட்டப்பா தம்பி, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க அந்த ஆட்டோ டிரைவருக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இப்படி பதினைஞ்சு சவரன் நகை கிட்டத்தட்ட அஞ்சாறு லட்ச ரூபாய்க்கு தேரும். இந்த மாதிரி ஒரு நகை தன்னுடைய ஆட்டோவில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் இந்த மாதிரி நான் அவர் எடுத்துக்காமல், இல்லை என்னுடைய ஆட்டோவில் எந்த விதமான பையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து பொய்யும் சொல்லாமல் அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி உடனே அந்த பையை கொண்டு வந்து நேர்மையாக அந்த பெண்மணிக்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்காரு இந்த ஆட்டோ டிரைவரான கிஷோர். போலீஸார் வந்து அந்த ஆட்டோ டிரைவரான கிஷோரை வந்து வெகுவாக பாராட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த மூதாட்டி வந்து நான் புகார் அளித்த கொஞ்ச நேரத்திலே துரிதமாக நடவடிக்கை எடுத்து என்னுடைய பணத்தையும் என்னுடைய நகையும் மீட்டு கொடுத்த காவல்துறைக்கு என்னுடைய கண்ணீர் மல்க நன்றி அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்ட இந்த செய்தி தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாகி பலரும் இந்த காவல்துறையினருக்கு, ராயபுரம் காவல்துறையினருக்கு தங்களுடைய பாராட்டுகளையும் நேர்மையாக அந்த பெண்ணுடைய பேக்கை கொண்டு வந்து ஒப்படைத்த ஆட்டோ டிரைவரான கிஷோரையும் பாராட்டிட்டு வராங்க.
இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இந்த ரெண்டு பேருக்கும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீ. வணக்கம்.